பாட்டிமா, வருஷம் வருஷம் மண் சிலை நம்ம சிறப்பாக கொண்டு வந்து பட்டுக்கோட்டை மக்கள் விநாயகருக்காக கொண்டாடுறீங்க. அந்த ஒரு சிலையை எடுங்க பாட்டி, அதை எடுங்க கையில் அப்படின்னு.
எடுங்க.
இந்த சிலை எதால் செய்யப்பட்டது பாட்டி?
மண் தான்.
மண்ணு தான். இது ஒரு சிலை எவ்வளோ பாட்டி? இந்த ஒரு அடி சிலை 200 ரூபா.
200 ரூபா.
எப்படி போன ஆண்டு எப்படி இருந்துச்சு? இந்த ஆண்டு நல்லா இருக்குல்ல இதெல்லாம்? எத்தனை சிலை உற்பத்தி பண்ணிருக்கீங்க?
ஏதோ கொண்டு தர்றதான் 150.
ஆ சரிங்க பாட்டி, நன்றி. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். வணக்கம். ஆண்டுதோறும் நம்ம விநாயகர் சதுர்த்தி பட்டுக்கோட்டையில் சிறப்பாக கொண்டாடுறோம். ஆமாம், சிலையெல்லாம் இறக்கி வச்சிருக்கீங்க. எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி மட்டும் இருக்குது?
2 அடி, 1 அடி, அரை அடி, முக்கால் அடி.
ஆ, குறைஞ்சபட்சம் எவ்வளோ ரூபா சிலை?
இது 300ண்ணே.
ஆ, தூக்கி காமிங்க.
300, 300, 200, 100, 50.
300. ஆ, 50. 50 ரூபாயிலேருந்து 300 ரூபா மட்டும் வச்சுருக்கீங்க.
ஆ,
இந்த 2 அடி சிலை
அது 1500.
1500. உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கள்.
பள்ளி ஒன்றா. அது பேர் கண்ணன்.
என்னங்கம்மா, ஆண்டுதோறும் சிறப்பாக சிலைகளை எடுத்து வர்றீங்க பாட்டி. ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக இருக்குது பட்டுக்கோட்டையில். இந்த ஆண்டு எவ்வளோ சிலை கொண்டு வந்துறீங்க? பெரிய சிலையெல்லாம், அந்த சிலை எவ்வளோ பாட்டி?
அந்த சில விலையை சொல்லு.
ஆ, இந்த சிலை எவ்வளோம்மா?
எது இதா?
ஆ,
1300 ரூபா.
1300 ரூபா இந்த சிலை. இப்போ அந்த சின்ன சிலை பாட்டி?
சின்னது குட்டியெல்லாம் 50 ரூபா.
50 ரூபா. ஆ,
இதெல்லாம் 150 ரூபா, 100 ரூபா.
ம், 50 ரூபாயிலேருந்து இருக்குது சிலை. ஆ, வணக்கம் தம்பி. எப்படி விநாயகர் சிலையில் விற்பனை எல்லாம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ, எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி மட்டும் வச்சுருக்கீங்க?
5 அடி இருக்கு, 4 அடி இருக்கு, 3 அடி இருக்கு, 2 அடி இருக்கு.
5 அடி சிலை எவ்வளோ தம்பி?
ஆ, 5 அடி சிலை 2500 ரூபா.
5 அடி சிலை எவ்வளோ? ஆ, இந்த அரை அடி சிலையெல்லாம்
இது 100 ரூவா, 50 ரூபா சின்னது.
50 ரூபா. அந்த பின்னாடி இருக்குல்ல செவுத்தோரமா, அந்த சிலை எவ்வளோ?
அது வந்து 1500 ரூபா.
1500 ரூபாயா?
ஆ.
மக்கள் ஆர்வமாக வராங்களா?
ஆ.